அதாவது மனிதர்கள் என் செய்த செய்த தப்பு என்ன தெரியுமா? இந்த அரிசி கோதுமையெல்லாம் சாப்பிட்டா பயங்கர வலிமை கிடச்சதில்ல. அந்த வலிமையை வச்சுக்கிட்டு முன்னேறுவதற்கு பயன்ப அழிப்ப அழிக்கிற வேலையை செய்ய ஈடுபட்டாங்க. பயங்கர வலிமை, அரிசி கோதுமையிலேருந்து சாப்பிட்றதுனால நமக்கு நல்ல வலிமை கிடைக்குது. அதை பயன்படுத்திக்கிட்டு சண்டை போட ஆரம்பித்தான். அந்த வலிமை என்பது, மனிதனுடைய வலிமை என்பது சண்டை போடுவதற்காகத்தான் அப்படின்னு நினச்சிக்கிட்டான். பிறரை அடிமைப்படுத்துவதற்கு அதை அந்த வலிமையை பயன்படுத்தி கொண்டார்கள். இதுதான் மனிதர்களுடைய மிகப்பெரிய தப்பு. அதனால் நமக்கு எதிரானது எது அப்படின்னா, நம்ம அரிசி கோதுமை இதை வந்து நமக்கு எதிரானதாக நினைக்காம அதை எப்படி நமக்கு நன்மையாக மாற்றுவது, அதன் அது தருகிற ஒரு அளப்பரிய வலிமையை நமக்கு நன்மையாக எப்படி மாற்றுவதுன்னா, அந்த வலிமையை சண்டை போடுவதற்காக பயன்படுத்தக்கூடாது, போரிடுவதற்காக பயன்படுத்தக்கூடாது, நேசிப்பதற்காக, பாதுகாப்பாக, ஒற்றுமையாக இருப்பதற்காக பயன்படுத்த வேண்டும். அதுதான் வந்து நாம் கற்றுக்கிட்ட ஒரு விஷயமா இருக்குது. அதனால் வந்து.